அஸ்ஸலாமு அலைக்கும். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ட்ரௌசர் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது கொஞ்சம் வந்து மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஸ்டிச்சிங் எல்லாமே கரெக்டு, பட் வந்து பீஸை வந்து கொஞ்சம் நான் மாற்றி வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அதனால தான் அந்த வீடியோ வந்து டெலிட் பண்ணியிருந்தேன். திருப்பி வந்து அப்லோட் பண்ண சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். ட்ரௌசருக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பீஸ் வந்து தேவைப்படும். 2 பீஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், 2 பீஸ் வந்து சின்னதாக இருக்கும். பெருசாக இருக்கிற பீஸ் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வரணும். இந்த மேலே இருக்குல்ல அந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வரணும். இது வந்து எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் மொதல் வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே மாற்றி வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் வந்து மிஸ்டேக் ஆயிடுச்சு. பட் டவுசர்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணது மெத்தட் வந்து கரெக்டு, கொஞ்சம் பீஸை மட்டும் வந்து மாற்றி தைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பேக் பீஸு கொஞ்சம் பெருசாக இருக்கும் அந்த பீஸ் தான். அது வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த கோடு போட்டு காட்டுறேன்ல அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். இதில் வந்து 2 பீஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக கோடு போட்டிருக்கேன்ல அந்த மாதிரியே வந்து நான் தச்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் இந்த கீழே வரும்போது கொஞ்சம் வளைவாக வந்து தச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ பிரித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல பக்கம் வரும். நல்ல பக்கம் மேலே நம்ம வந்து பாக்கெட் வச்சு ஸ்டிச் பண்ணணும். எங்களுக்கு பாக்கெட் பார்த்திங்கன்னா இந்த கலரில் கிளாத் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ பாருங்கள், இந்த பாக்கெட் பீஸை நல்ல பக்கம் மேலே நம்ம ரைட் ஹேண்ட் சைடு வச்சு ஸ்டிச் பண்ணணும். கரெக்டாக இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக தச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தச்சுட்டு திருப்பிட்டு ஒரு பதிவு தையல் வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவு தையல்லாம் போட்டு வந்து தைங்க. அப்போ தான் ஃபினிஷிங் நல்லா வரும். இப்போ பாருங்கள், டோட்டலாக நம்ம 3 பீஸ் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இன்னொன்று 2 சின்ன பீஸ் வந்து எடுத்து வச்சுருந்தோம்ல ஃப்ரண்ட்டுக்கு, அந்த பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணணும். இந்த வளைவு இருக்குல்ல, இந்த வளைவு பார்த்திங்கன்னா நமக்கு மேலே வர மாதிரி இருக்கணும். கரெக்டாக இந்த மாதிரி நல்ல பக்கம் அந்த பாக்கெட்டோட நல்ல பக்கம் மேலே வச்சு நம்ம தைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து தைச்சிட்டு இப்படி திருப்பி விட்டுட்டு அது மேலேயும் வந்து ஒரு பதிவு தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா இந்த பதிவு தையல் போடாமல் கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து நீட்டாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ஸ்டிச் பண்ணியாச்சு. நான் மேலே பதிவு தையல் எல்லாம் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாக்கெட் எப்படி வந்து தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், இந்த பீஸை இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு தைச்சோம்ல அந்த பீஸ் மேலே இப்படி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பாக்கெட் எதுவும் பிசுறு எதுவுமே வெளியே தெரியாமல் நீட்டாக இருக்கும்.
சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த ட்ரௌசர் கலர்லேயே அந்த பாக்கெட் பீஸும் கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு வெளியில் எதுவுமே தெரியாது. இப்போ பாருங்கள், கரெக்டாக வச்சுட்டு ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது வரைக்கும் மட்டும் நல்லா பேக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பேக் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாக்கெட்டுக்கு கேப் விட்டுக்கோங்க. கேப் விட்டுட்டு பாருங்கள், இந்த இடத்துல பாக்கெட் முடியுது. நான் வந்து ஒரு 1.5 இன்ச் வந்து மேலே தள்ளிட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது வரைக்கும் வந்து திருப்பி வந்து தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த மேலே உள்ள பீஸை இந்த மாதிரி மடிச்சுட்டு கீழே உள்ள பீஸில் பிசுறு எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து தச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், கீழே உள்ள பீஸ் வந்து நம்ம எதுவுமே பண்ணல, மடித்து எதுவுமே தைக்கல. மேலே உள்ள பீஸை மட்டும்தான் மடிச்சுட்டு மேலே அப்படியே வந்து ஒரு பதிவு தையல் மாதிரி போட்டு விடணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுறணும். பாக்கெட் நமக்கு வந்து இப்போ ஓப்பனில் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த பாக்கெட்டை கீழே வந்து தைக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. சில டைம் நம்ம நிறைய தைக்கும் போது இந்த மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மேலே பதிவு தையல் போட்டதுக்கு அடுத்தபடி வந்து நீங்கள் பாக்கெட் தச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம வந்து ஒரு பீஸ் தான் அட்டாச் பண்ணணும். அதை வந்து இப்போ அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டு இருக்குல்ல, ஒன்று வந்து ரைட் ஹேண்ட் சைடு அட்டாச் பண்ணணும், ஒன்று வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து அட்டாச் பண்ணணும். கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி தச்சுட்டு திருப்பி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தச்சுட்டு இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடு நம்ம வந்து பட்டி பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி பீஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீளமாக இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு லென்த்து தேவையோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு லென்த் வந்து போதும். இதை வந்து நம்ம ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடும் ஒரு பீஸ் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடும் நம்ம வந்து வச்சு அட்டாச் பண்ணணும். பாருங்கள், இந்த பீஸை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு வளைவு வந்து கண்டிப்பாக வந்து வச்சு தான் கட் பண்ணியிருப்பாங்க. அந்த வளைவு மாதிரியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பாக்கெட் இருக்குல்ல, அந்த சைடு அந்த பிசுறு மேலே அந்த பீஸில் அந்த எண்டு மேலே பீஸ் வச்சுட்டு இந்த மாதிரி அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி தச்சுக்கோங்க. தச்சுட்டு அப்படியே வந்து திருப்பிட்டு மேலே ஒரு பதிவு தையல் வந்து போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சைடு நமக்கு வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இன்னொன்று ரைட் ஹேண்ட் சைடு பாருங்கள், கெட்ட பக்கமாக திருப்பிட்டு இந்த மாதிரி லைட்டாக மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி மடிச்சுட்டு தையல் போட்டதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பீஸ் கட் பண்ணியிருந்தோம்ல பட்டி பீஸ், அதை இன்னொரு பீஸை வந்து எடுத்துக்கோங்க. அதுக்குமே வந்து இந்த மாதிரி வளைவை வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம மடித்து வந்து தைச்சிருந்தோம்ல, அந்த சைடு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த பீஸை பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த பீஸை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு அப்படியே கரெக்டாக அந்த தையல் இருக்குல்ல, அந்த தையலுக்கு மேலேயே வந்து வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து போகக்கூடாது. அதே மாதிரி உள்ள தள்ளியும் போயிடக்கூடாது. கரெக்டாக அந்த தையல் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கே நம்ம இதை வச்சு ஸ்டிச் பண்ணணும். கரெக்டாக அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரியும் வச்சு தைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்படி திறந்து பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி பீஸ் இருக்கணும். இப்போ வந்து நம்ம மேலே பட்டி பீஸ் வச்சு, அதை பெல்ட் இருக்குல்ல, பெல்ட் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். எங்களுக்கு பெல்ட் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தது, அதனால வந்து நான் எக்ஸ்ட்ரா கிளாத், அதாவது பட்டி கொடுத்து நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். அந்த பெல்ட் பீஸ் உங்களுக்கு பெருசாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அட்டாச் பண்ண தேவையில்லை. எங்களுக்கு வந்து 100 பீஸ் கொடுத்துருந்தாங்க, அதனால நான் அட்டாச் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ பெல்ட் பீஸை கெட்ட பக்கமாக திருப்பிட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த டாட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. நம்ம ஏற்கனவே டாட் பார்த்தீங்கன்னா பிடிச்சி தையல் வந்து போட்டிருப்பேன். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த மாதிரி ஒரு 3/4 இன்ச்சுக்கு டாட் வந்து பிடிச்சிட்டு அது மேலே இந்த பாக்கெட் பீஸு ஃப்ரண்ட் சைடு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க, பேக் சைடு போயிடாமல். பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு திருப்பி வந்து பாக்கெட் பீஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பெல்ட் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு கீழே அந்த ப்ளீட் வந்து கரெக்டாக வந்துடும். 4 பீஸ்லேயுமே நம்ம வந்து இந்த ப்ளீட் வந்து வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து லைட் லைட்டாக டாட் வந்து பிடிச்சிக்கோங்க. ஒரே அளவாக வந்து பிடிங்க. ஃபஸ்ட்டு எந்த அளவு பிடிச்சிங்களோ அதே அளவாக வந்து 4 பீஸ்லேயுமே பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இன்னொரு பீஸ்லேயும் வந்து நான் பிடிக்க போகிறேன். நம்ம வந்து தச்சுட்டு டாட் தச்சுட்டு தைக்கிறத விட இது வந்து ஈஸியான மெத்தட். நம்ம சீக்கிரமாக வந்து தைச்சிடலாம், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ப்ளீட் பிடிச்சிட்டு நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த சைடு வந்ததுக்கப்புறமா இந்த பீஸை வந்து கொஞ்சமாக மடித்து விட்டுக்கோங்க. இந்த பெல்ட் பீஸு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு 1.5லேருந்து ஒரு 1.75 இன்ச் வரைக்கும் கொஞ்சம் வெளியில் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பட்டன் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு, பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருந்தது அப்படின்னா இன்னொரு பட்டன் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ப்ளீட்லாம் வந்து நமக்கு நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து பெல்ட் பீஸை இந்த மாதிரி கரெக்டாக மடிச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுக்கணும். கரெக்டாக அந்த பிசுறுலாம் எதுவுமே வெளியில் தெரியாமல் நல்லா நீட்டாக மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு நம்ம வந்து தையல் போட்டிருக்கோம்ல, அந்த தையல் மேலேயே பெல்ட்டோட தையல் வந்து வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க.
பாருங்கள், இந்த எண்டு வரும்போது நல்லா பிசுறு எதுவுமே தெரியாமல் அந்த பெல்ட்டு சுருண்டுட்டு இல்லாமல் நல்லா பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி மடிச்சுக்கோங்க. எனக்கு பாருங்கள் கொஞ்சம் சுருக்க வர மாதிரி இருக்குது, அதனால் நான் நல்லா பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி மடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த பெல்ட்டு சுருங்கி சுருங்கி இருந்தால் போடுறதுக்கு அந்த அளவுக்கு நீட்டாக இருக்காது, அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்கள், ஃபினிஷ் பண்ணினதுக்கப்புறமா பெல்ட்டு மேலேயும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், பெல்ட்டு ஃபுல்லாகவே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நமக்கு எந்த சுருக்கமுமே வரல. பாருங்கள், நீட்டாக இருக்கணும், அப்போ தான் வந்து போடும்போது நீட்டாக இருக்கும். இப்போது இந்த ஃப்ரண்ட் சைடு நம்ம அந்த கால் பகுதி மடித்து தைக்காமல் இருக்கோம்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு மடித்து தைச்சிக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக மடிச்சுட்டு ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு தையல் போட்டுக்கோங்க. ஓகே, ஒன் சைடு வந்து தையல் போட்டாச்சா, இன்னொரு சைடும் கரெக்டாக அதே அளவுக்கு வந்து நம்ம தையல் போட்டு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். கரெக்டாக அந்த காலில் வந்து எவ்வளோ மடிச்சிருக்கோமோ அதே அளவுக்கு இந்த சைடும் இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு மடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபினிஷ் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக ஏற்ற இறக்கம் வரதான் செய்யும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு, அதாவது நடுவில் போட்ட ஜாயிண்ட் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கா, நம்ம மடிக்கும் போது கரெக்டாக மடிக்கிறோமா அப்படிங்கிறத இந்த மாதிரி வச்சுட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னா இந்த இடத்த கொஞ்சம் தள்ளியோ இல்லை வந்து கீழே தள்ளியோ வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக வந்து தைச்சாச்சு. இப்போது இந்த ஃப்ரண்ட் சைடு தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும் சில பேருக்கு. ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸியாக நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக ரெண்டு பட்டி பீஸையும் இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பட்டி ஜாயின் பண்ணது, மேலே ரெண்டு பட்டி வந்து ஜாயின் பண்ண பீஸ் வந்து வைக்கணும். வச்சுட்டு அந்த பீஸ் எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் நம்ம தையல் போடணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த பீஸை எடுத்து இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த பீஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது அந்த பீஸை விட. பாருங்கள், கீழே இருக்கிற பீஸை விட இந்த பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கா, அதை வந்து கரெக்டாக அது எது வரைக்கும் முடியுதோ அது வரைக்குமே இந்த பீஸ் கொண்டு போயிட்டு தையல் போட்டு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு ஜாயின் பண்ணும் போது கரெக்டாக வரும். கரெக்டாக அந்த இடத்த மேலே வச்சுட்டு மேலே வந்து தையல் போட்டே வாங்க. நம்ம பதிவு தையல் போடுவோம்ல, அந்த மாதிரி தான் கரெக்டாக போட்டுகிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து ஓப்பன் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஓப்பன் விட்டுக்கோங்க. சில சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் வைக்க சொல்லியிருப்பாங்க, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டன் வைக்க சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு கேப் விட்டுட்டு இந்த இடத்த வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், திருப்பிட்டு இந்த மாதிரி வந்து தையல் போட்டுக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து தையல் போட்டுட்டு திருப்பிட்டு அந்த தையல் வழியாகவே வெளியில் நம்ம வரணும். பாருங்கள், இந்த இடத்துல நான் தையல் வந்து போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தையல் போட்டு நீடில் ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம எந்த வழியாக தையல் போட்டு வந்தோமோ அதே வழியாக நம்ம வந்து வெளியில் வந்துடும். பாருங்கள், தைச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த மாதிரி இருக்கணும். இப்போது கெட்ட பக்கமாக வந்து திருப்பிட்டு நம்ம வந்து அந்த கால் பகுதி இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு பீஸுமே வந்து ஒரே சேமாக வந்து வச்சுட்டு ஓரமாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப எடை விட்டு அதெல்லாம் தையல் போட வந்து தேவையில்லை. அப்புறம் வந்து சில பேருக்கு பத்தாமல் போயிடும். அதுக்காக தான் கரெக்டாக அந்த சென்டரில் உள்ள ஜாயின்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு அப் அண்ட் டவுன் எதுவுமே வரல. நம்ம வந்து அந்த கால் பகுதி தைக்கும் போது ஃபஸ்ட்டு பீஸ் எப்படி தைச்சிருக்கோமோ அதே அளவுக்கு இந்த சைடும் தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அப் அண்ட் டவுன் வரவே வராது, கரெக்டாக வரும். பாருங்கள், அவ்வளோதான். இந்த இடத்துல டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். பிசுறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த நூல் எல்லாமே வந்து நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வந்து இந்த ட்ரௌசர் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட் தான் எனக்கு இன்னும் நிறையா வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இந்த ட்ரௌசர் ஸ்டிச்சிங் வீடியோ சீக்கிரமாக அப்லோட் பண்ண சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நான் வந்து சீக்கிரமாக அப்லோட் பண்ணியிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.